இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க அவன்? யார் அவன்?
ஓய் ஓய், ஷ்ஷ், யாராவது வந்துட போறாங்கடி, ஏன் கத்துற?
கத்துறனா? அவன் நான் கொலை வெறியில இருக்கேன். ரவுடிங்க, ரவுடி ரவுடி வரட்டும். அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது அவனை உண்டுலன்னு ஆக்கிடுவா. ஏன் இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லாம இருக்க?
ஏய் ஏய், அமைதியா இரு. உனக்கு தெரியாதா, அப்பா ஹார்ட் பேஷண்ட். அவருக்கு இந்த பிரச்சனை தெரிஞ்சா ஏதோ ஆயிடுச்சான்னு என்ன பண்ணுறது சொல்லு? இப்போ கடையோட சாவி அவன்கிட்ட இருக்கு. நம்ம கோவப்பட்டாலும் ஒன்றும் காரியம் ஆக போகிறதில்ல. ஸோ எப்படி வாங்கணுமோ அப்படி தாண்டி வாங்கணும்.
இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. நாளைக்கு ஃபங்க்ஷன் முடியட்டும், நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
நீ வேற, போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் தான் சொன்னனே, பார்ட்டி கொஞ்சம் ரிச்சான ஆளுன்னு. என்கிட்ட அன்னைக்கு பயங்கரமாக பேசுகிறாண்டி. யார் நம்பர் வேணும்? டிஎஸ்பியா, ஏஎஸ்பியா, எஸ்பியா, சொல்லு அப்படின்னு என்கிட்டயே கேட்குறாண்டி. இதெல்லாம் கதையாகாது. சாவியை மட்டும் ஃபஸ்ட்டு எப்படியாவது அவன்கிட்ட இருந்து வாங்கணும். அப்புறம் உனக்கு என்னை பற்றி தெரியாது. அவனுக்கு எனக்கு கொடுத்ததை விட டபுளாக திருப்பி கொடுப்பேன்.
அவன் திருவிழாவுக்காக தான் இந்த ஊருக்கு வந்திருக்கான்னு சொன்னான்னு சொன்னேன்.
ஆமாண்டி, அவன் கூட ஒருத்தவன் இருக்கான். அவன் அப்படி தான் என்கிட்ட சொன்னான்.
அவன் நம்பர் வச்சிருக்க?
இப்போ வேண்டாம், லேட் ஆயிடுச்சுல, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
சரி, அப்பா நாளைக்கு கடைக்கு வரணும்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னேன், எப்படி சமாளிக்க போற?
அதை தாண்டி என்ன பண்ண போறேன்னு தெரியல.
என்னடி இதெல்லாம் பார்க்க நான் ஊர்லேருந்து வந்தேனா? ஏன்டி இப்படி இருக்கீங்க? தேன் என்னடானா அங்கே அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கா, நீ என்னடானா இப்படி இருக்க? எப்போ தாண்டி நம்மளுக்கு நல்ல காலம் பிறக்கும்?
இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? தருண் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான். அடுத்து நான் காலேஜில் சேர்க்கணும், அதுக்கான வேலையெல்லாம் வேறு பார்க்கணும். இது கூடால மந்த்லி வீட்டு செலவுக்கு காசு கொடுப்போம்ல, அது போன மாதம் கொஞ்சம் பெண்டிங் ஆயிடுச்சு. இந்த மாதம் டைம் இன்னைக்கு டேட் என்ன 12 ஆயிடுச்சுல, அதனால ஆன்ட்டி அது ஒரு பக்கம் பயங்கரமாக கத்திட்டு அப்பா கிட்டே வந்து காசு கேட்டுட்டாங்க. அப்பா என்னை பார்த்து என்னடா ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கேன்னு கேட்குறாரு. அதை தான் சொல்லி சமாளித்து வச்சிருக்கிறேன்டி. அதெல்லாம் 2 நாளுக்குள்ளே கண்டிப்பாக எல்லா விஷயத்துக்கும் நான் சொல்யூஷன் தேடணும். இல்லைன்னா என்ன நடக்குமோ பயமாக இருக்குடி.
சீ, இந்த பொம்பளை என்ன பொம்பளையாடி? எனக்கு அதனால தான் உங்கள் வீட்டுக்கு வரவே பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் அது மூஞ்சில் முழிச்சிட்டு இருக்கணுமேனு. ஏன் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன யாரோ வா என்னத்தை அப்படி அள்ளி கொடுத்துருச்சுன்னு இப்படிலாம் உங்களை படுத்துது?
வெற்றி, அவங்களுக்கு அவங்க கஷ்டம். யாரை சொல்லி என்ன பண்ண, எப்படியும் கொடுத்து தானே ஆகணும்.
நான் வேணா பைசா எதுவும்?
சேச்சே, அதெல்லாம் வேணாண்டி. எனக்கு 2 நாள் டைம் கிடைச்சா போதும். அவனுங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி என்னோட 3 நாள் ஆகுது. நாளைக்கு ஒரு நாள் தான். அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணாலும் வேலைக்காகாது, நேரில் தாண்டி போய் பார்க்கணும். அதான் யோசிக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எனக்கு கடை ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லடி. எப்படியோ அதை தான் இழுத்து போட்டு ரன் பண்ணிடுவேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லடி.
இப்போது நாளைக்கு அப்பாவை சமாளிக்கணுமே, என்ன பண்ண போகிற?
ஏதாவது ஆண்டவன் ஒரு வழி வச்சிருப்பான், ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன்டி.
நீ ஒன்று பண்ணு, காலையிலே கிளம்பி மாலினி வீட்டுக்கு வந்துடு. கேட்டால் பர்த்டே ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிவிடு. அப்போ நான் அப்பா கடைக்கு வர மாட்டார்ல, நீ போகலன்னு சொன்னா.
சேச்சே, அதெல்லாம் வேணாண்டி. நீ என்ன லூசா? அதெல்லாம் வேண்டாம், நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பேன்.
ஏய், இதுதான் ஒரே வழி. நீ அப்படி சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்துடு. நம்ம மற்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். நாளைக்கு ஈவினிங் எப்படியாவது அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசி எப்படியா கீழே வாங்க பார்க்கலாம். என்ன புரியுதா உனக்கு?
அச்சோ, அதெல்லாம் வேணாண்டி. இன்னொருத்தவங்க வீட்டில் போயிட்டு என்ன நீ பயத்தை கண்டு ஓடிட்டே இருந்தா ஓடிட்டே தான் இருக்கணும். திரும்பி நின்று பயத்தை ஏற்றுனா தான் பயம் நம்மளை பார்த்து கொஞ்சமாவது பயப்படும். அப்படி மனசுக்குள்ள நினச்சிட்டு அப்பா கிட்ட தான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நான் ஈவினிங் 6 o'clock வரேன்டி.
6 o'clockா? ஹலோ மேடம், அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு. உனக்கு தேனுக்கு ரவுடிக்கெல்லாம் 3 o'clockே வர சொல்லியிருக்கா. அப்போ தானே சொன்னா உன்னை 10 o'clockே வர சொல்லி நாங்களாம் கூட கோவிச்சுக்கல. அப்படி இருக்கும்போது நீ 3 o'clock வரணும். மற்றவங்களுக்கு தான் 6 o'clock.
3 o'clockேவா? போடி, தெரியாதவங்க வீட்டில் வந்து 3 o'clock. அங்கே யார் எனக்கு தெரியும்? மாலினியை மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க வீட்டுக்கு 3 o'clockே வருவாங்க 6 o'clock ஃபங்க்ஷனுக்கு. ஐயோ வேணாண்டி, நான் மாலினிக்காக தான் வரேன், இல்லைன்னா கூட வரமாட்டேன். உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது என்ன போய் எதுக்குடி அவ்வளோ சீக்கிரமாக கூப்பிடுற?
ஏய், இந்த மாதிரி உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. ஏன் நீ ஃபஸ்ட்டே வந்து என்ன தப்பு? ம், அதே மாதிரி மாலினி மட்டும்தான் இருக்காளா? நான் இல்லை, நிலா பேபி இல்லை? அப்படி இருக்கும்போது மாலினி மட்டும்தான் இருக்காளா?
நிலா பேபின்னு சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. ஃபோன்லேயே தாண்டி பேசியிருக்கேன், நேரில் நாளைக்கு தான் பார்க்க போகிறேன். கண்டிப்பாக ஒரு பெரிய கிஃப்ட்டை நிலா பேபிக்கு தரணும்.
அவளுக்கு கேண்டீஸ்னால் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
கேண்டிஸ் தானே, நம்ம கல்யாணம் இல்லை, அடுத்த கடையில் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம், அப்போது 6 o'clock தான் வருவியா?
6 o'clock இல்லைன்னா கூட ஒரு 5 o'clock அந்த மணி வரேனே. ஆனால் மானிட்ட சொல்லாத, அவகிட்ட நான் சீக்கிரமாக வந்துடுவேன் மட்டும் சொல்லு, சரியா?
உன்னை திருத்தவே முடியாது. யார் என்ன சொன்னாலும் நீ சொல்கிறதான் சொல்லிகிட்டே இருப்ப. எப்படியே போ.
ஆமாம், உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, இப்போ எப்படி இருக்கு? பெயின் ஓகேவா உனக்கு?
அதான் ஹிட்லர் கஷாயம் வச்சு கொடுத்தாங்களே.
என்னது?
அது கஷாயம் குடிச்சேன்னா அது சரியாக போயிடுச்சு.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்க.
அதான்டி பெயின் தானே எப்படி இருக்குன்னு கேட்டேன். அதான் கஷாயம் குடித்த உடனே சரியாக போயிடுச்சு.
ஏதோ ஹிட்லர்னு சொன்ன மாதிரி இருந்தது.
போச்சா, நானே மாட்டிக்கிட்டேனா? இந்த மாலினி இன்னும் காணோம். 5 நிமிஷம் தானே டைம் கொடுத்தேன், இன்னும் காணோம் பார்த்தியா? இதுக்கு தான் அவளை நான் வெளில கூட்டு வரதே இல்லை. இங்கே வந்ததுலேருந்து இங்கே உள்ள நேச்சரை பார்த்துட்டு ரொம்ப ஓவராக பண்ணுறா. அவங்க அம்மா திட்ட போகிறாங்க.
ஹலோ மேடம்,
ம்,
டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணாத, சொல்லு. ஹிட்லர்
நீ வேற சும்மா இருடி.
சொல்லு.
நீ வேற ஏன் கேட்குற? இன்னைக்கு பெரிய கூத்தே நடந்துச்சு.
என்ன நடந்தது?
அதான் எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டாங்கல்ல, என்னை மட்டும் தனியாக வீட்டில் விட்டுட்டு.
ஆமாம்.
இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ரொம்ப பெயினாக இருந்ததுடி. என்னால் முடியவே இல்லை. அண்ணி கொடுத்த கஷாயத்தையும் கசக்குதுன்னு கீழே ஊற்றிட்டேன். பார்த்தா பயங்கர பெயின், வேறு வழியே இல்லை. நம்மளால கஷாயம் ரெடி பண்ணலான்னு கிச்சனுக்கு போனேன்னா,
ஓகே.
அங்கே போய் கஷாயம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேனா,
சரி.
அப்போது ஹாலில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டதுடி. என்னை தவிர்த்து வீட்டுக்குள்ளே யாரோ இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு.
வா, அப்புறம்?
மதி,
ம் சொல்லு அப்புறம்.
நான் யாருமே இல்லாத வீட்டுக்குள்ளே திருட வந்துட்டான்னு போல நினச்சிட்டு கத்தி எடுத்துகிட்டு வெளில போனேன்னா.
கத்தியா?
ஆமாண்டி, கத்தி தான்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம்
என்ன திருடனை கண்டுபிடிச்சிட்டியா? என்னடி ஆச்சு?
நான் கத்தியோடு போனேன்னா, நான் கஷாயம் காய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாத்திரம் கீழே விழுந்து உருண்டுச்சா, அது கிச்சனில் யாரோ இருக்காங்கன்னு நினச்சிட்டு ஹிட்லர் இல்லை ஹிட்லர் அவங்க ஒரு பேட்டோடு வந்தாங்களா, அவங்கள பயத்தில் பார்த்த உடனே கத்தியை கீழே போட்டுட்டு ஓடி போய் ஹக் பண்ணிக்கிட்டேன்டி.
என்னது, ஹக் பண்ணிக்கிட்டியா?
அட ஆமாடி, ஒரே அசிங்கமாக போச்சு போ.
அதுக்கு எதுக்கடி கத்தி எடுத்துட்டு போனேன்?
திருடன்னு நினச்சிதான்.
அப்ப குத்தாம எதுக்கு கட்டி பிடிச்ச?
பயத்தில் போனேன்னா இவங்கள பார்த்த உடனே ஒரு ஒரு விதமான, அது என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி நினச்சி கட்டி பிடிச்சிட்டேன்.
என்னடா இது கத்திக்கு வந்த சோதனை? கத்தியோட மரியாதையே போச்சு போ.
இதை தாண்டி அவங்களும் சொன்னாங்க.
வேற என்ன சொன்னாங்க?
போடி.
சொல்லுங்க, வேற என்ன சொன்னாங்க?
திருடனை பார்த்தா இப்படி தான் ஓடி போய் கட்டி பிடிப்பேன்னு கேட்டாங்க.
ஐயோ, பெரிய பல்பா வாங்கிட்டு வந்திருக்க போல.
ஒரே அசிங்கமாக போச்சு தெரியுமா? அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அதை அதை சொல்லி சமாளித்தேன்.
இதுக்கிடையில எப்படி கஷாயம்?
இதை முத கேளு. எனக்கு ஸ்டொமக் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்துச்சா, நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்களா. ஸ்டொமக் பெயினாக இருக்குன்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாவே வான்னு. ஐயோ ஏன் கேட்குற, வந்தே ஆகணுன்ட்டாங்க.
ரொம்ப அக்கறை போல.
ஒரு அக்கறை இக்கரையும் கிடையாது. எங்கள் அம்மா அப்பாவுக்கு பதில் சொல்லணுமா, அதுக்காக. அவங்க வீட்டில் இருக்கேன்ல, கேள்வி கேட்பாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லணுமா, அதனால்.
ஓ அப்படி. ம், அப்புறம்?
நான் எங்கே போய் ஹாஸ்பிட்டல் போகிறது, வேறு வழி இல்லாமல் பீரியட்ஸுன்றதை சொல்லிட்டேன்.
அப்புறம்?
அப்புறம் சரி ஓகே சாரி நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோன்ட்டு அவங்க வேலை அவங்க பக்கம் போயிட்டாங்க.
கஷாயமே வரலையே.
இரு, இனிமேல் தானே இருக்கு.
அடிப்பாவி, எல்லாரும் கோயில் கிளம்பி போயிட்டாங்கன்னா நீங்கள் உங்க உட்காந்து படம் ஓட்டியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், அந்த மூஞ்ச பார்த்து படம் ஓட்டிட்டாலும்.
நீ தான் டெய்லியும் ஓட்டுறியே, அப்புறம் என்ன?
நீ ஒரு ஆளே போதும்டி.
சரி சொல்லு, அப்புறம்?
அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்டொமக் பெயினில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுன்னா ஒரு 15 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ரூமுக்கே வந்துட்டாங்க.
ரூமுக்கே வா.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் நடக்கலை, ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காத.
Okay continue.
வந்து பெயின் அதிகமாக இருக்கா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அப்பயும் பெயின் அதிகமாக இருந்ததா உடனே இன்னும் பெயின் குறையலன்னு கேட்டுட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு போய் கஷாயம் ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டாங்கடி. இது தாண்டி நடந்தது.
நீ என்னடி எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு கஷாயமே காய்ச்சிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும்? ஏன் நீ வேற ஏதாவது இருக்குன்னு நினச்சியோ?
நீ என்கிட்ட இப்போ அடி வாங்க போகிற. அதுவும் என்ன எதுக்குன்னு தெரியுமா? எங்கள் அம்மா அப்பா கேள்வி கேட்பாங்களாம், அதனால தான். என் மேலே உள்ள அக்கறைலாம் இல்லை, அம்மா அப்பா கேள்வி கேட்பாங்க, எங்கள் வீட்டில் இருக்க எங்களை கேள்வி கேட்பாங்க, அதனால் கஷாயத்தை குடிக்கணும்.
<laughs> எப்படியோ அந்த கஷாயம் குடிச்சு உனக்கு ஸ்டொமக் பெயின் சரியாயிடுச்சு. நல்லா தானேப்பா பண்ணியிருக்காங்க ஹிட்லருன்ற.
நாளைக்கு வந்து பாரு, ஹிட்லரா இல்லையான்னு உனக்கே தெரியும்.
இதுக்காக வரணும் இல்லையோ, கண்டிப்பாக உனக்காக வந்து பார்க்குறேன்.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று நினச்சி ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க மேடம்.
ம்.
பட் இருந்தாலும் கொஞ்சம் விலகியே இருங்க. ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்குமான சந்திப்பு ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளியே இருங்க.
ஆமாம்ல, ஃபர்ஸ்ட் நாள் சிப்கலி, அடுத்த நாள் தெரியாமல் மோதி தெரியாமல் கிஸ் பண்ணிட்டேன்டி. அப்புறம் இன்னைக்கு ஹக்கு. நீ சொன்ன மாதிரி ஒரு மாதிரி தான் இருக்குல்ல நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது.
மாதிரி இருக்கா?
ஏய், அதாவது இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீ சொன்ன மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொன்னேன். இங்கே பாரு, நீ என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றனால எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். மற்றபடி எனக்கும் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
நான் ஒன்றுமே சொல்லலையே.
ஹிட்லர்.
ம் ம் ஹிட்லர் தான்.
என்னடா 24 மணி நேரமும் ஃபைலும் கையுமா இருக்கேன், உன்னை கண்டுக்கலன்னு பார்க்குறியா? அப்படிலாம் தப்பு கணக்கு போடாதேன்னு உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். தொலைச்சிரு ராஸ்கல். சார் உங்களையும் தான். இங்கே கோயில் திருவிழாக்காக தான் வந்திருக்கோம், தெரியும்ல? அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு ஊரு கிளம்புற வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை ஏதாவது பார்த்தேன் கொன்னுடுவேன்.
டேய் நீ என்னடா என்ன பார்த்தா நீ இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
நாளைக்கு பார்ட்டி முடியட்டும், அப்புறம் உனக்கு இருக்கு.
அது சரி.
ஓஹோ. ஏய், ம் எவ்வளோ திட்டினாலும் அறிவு இல்லைல்ல?
என்னடா பாட்டு கேட்டா கூட குத்தமா?
இனியன் இருந்தாலும் வாழ்த்தணும் ரொம்ப தான் இருக்கு.
அச்சச்சோ ஷைலோ, நான் உன்னை பார்க்கவே இல்லையே.
நீங்கள் பார்க்கல.
ஏய் நிஜமாவே பார்க்கலையா?
ஓ, கரெக்டாக அந்த நேரத்தில் உனக்கு அந்த பாட்டு வருதா?
உண்மையை சொன்னா நம்ப மாட்டீங்கடா டேய்.
ஒன்றா அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஐயோ.
அண்ணா சீ போடா.
டேய் ஓடிட்டான்.
என்னடா அதெல்லாம்?
சும்மா.
ஷைலியும் விட்டு வைக்கலையா?
அது எனக்கு இல்லை, வேற ஒரு ஆளுக்காக போட்ட பாட்டு.
தேவையில்லாத வேலை பார்க்குற, வெட்டியும் அடி வாங்க போகிற. சரி போய் படு போ, எனக்கும் தூக்கம் வருது, நான் கிளம்புறேன். எனக்கு தூக்கம் போய் ரொம்ப நாள் ஆச்சு, நான் தூங்க லேட் ஆகும், நீ போய் படு. பைத்தியம் பிடிச்சி வெளியே போகிற பாரு, போடா போய் படு. அதெல்லாம் ஒரு ஃபீல்ரா, அதெல்லாம் உனக்கு தெரியாது. சரி ஓகே, நீ கிளம்பு, நானும் ரூம் போகிறேன். Bye, good night. Good night.
ஏய், என்ன வேணும் உனக்கு? தள்ளி நில்லு.
ஹாய்ங்க, நான் யாருன்னு பார்க்குறீங்களா? நான் தான் மாலினியோட அத்தை பையன். மொதல் வேற கார்ட்டூன் இருக்கும், அதை சேஞ்ச் பண்ணியாச்சு. இனிமேல் நான் தான் மாலினி.
ஏய், என்ன வேணும் உனக்கு?
ஏன் நீ பார்த்து விலகி விலகி போகிற? நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அதுக்கு?
மாலினி.
ஆ
மாலினி.
கமல்.
என்னடா முறைக்கிற?
இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஏன் அதை நீ ஏன் கேட்குற? அவன் என் மாமா பொண்ணு, அதனால அவகிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு நினச்சேன். அது தப்பா?
ஏங்க உங்களுக்கு பேசுறதுக்கு வேறு டைமே கிடைக்கலையா? நைட்டு 11 o'clock மேலே தான் உங்களுக்கு டைம் கிடைச்சதா?
எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் பேசுவேன். அது உனக்கு என்ன பிரச்சனை?
பொறுக்கி நாய். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுற?
இல்லை, இப்போ தான் நானும் ஷைலும் வெளில வந்தோம், அதான் பேசணும்னு.
இந்த டைம்லையா?
பேசுறதுக்கு என்ன டைம்? இந்த டைம் அந்த டைம்ல எப்போ தோணுதோ அப்போ பேச வேண்டியதானே?
சரி ஓகே விடுங்க, எது வந்தாலும் காலைல பேசிக்கோங்க, இப்போ போங்க.
அதான் பேசணும்னு வந்தாச்சு இல்லை, நான் பேசிட்டே போகிறேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
இங்கே பாரு, இப்போ எனக்கு உங்ககிட்ட பேச மூடல, எது வந்தாலும் காலைல பேசிக்கலாம்.
அதான் சொல்கிறாங்கல்ல, காலைல பேசுங்க.
நாங்கள் போய்க்கிறோம். உனக்கு இந்த நேரத்தில் இங்கே என்ன வேலை? கெஸ்ட் ஹவுஸ் தானே இருந்தேன், தூங்கலை, போய் தூங்க போ.
ஓகே.
ஓகேவா? ஏய் என்ன இந்த இடத்த விட்டு நகண்ட கொன்னுட உன்னை.
என்ன என்ன பார்த்துட்டு இருக்க? கிளம்பு.
ம்.
சரி வாங்க போகலாம்.
ஆ
இல்லை நம்ம ரெண்டு பேர் போகலாம். அவர் இருந்து ஏதோ பண்ண போகிறார் போல, பண்ணிட்டு வரட்டும், நம்ம போகலாம். லேட் ஆயிடுச்சுல, தூங்க வேண்டாம்.
ஏய்.
சொல்லுங்கள் சார்.
அவளை எங்க கூப்பிட்டு போற?
அதான் தெளிவாக சொல்லிட்டால, இப்போ பேச முடியாது, அப்புறமா காலைல பேசிக்கலான்னு. அதனால தான் அவர் ரூம் போக போகிறான். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கமல்.
எங்க இருந்து வந்தோம்? ஏன் உயிர் வாங்குறதுக்குன்னா? அவ என் மாமா பொண்ணு.
இருந்துட்டு போட்டோம், அதுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டா.
அறிவில்லை, அவன் கூப்பிட்டான்னு வந்து பேசிட்டு இருப்பியா? டைம் என்ன ஆகுதுன்னு தெரியும்ல, என்ன தனியாக வந்து என்ன பேசிட்டு இருக்க?
எனக்கு என்ன தெரியும், ஏதோ பேசணும்னு சொன்னானேன்னு வந்தேன்.
ஏய் முதல் தள்ளி நில்லு.
ஏன் கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? என் கையெல்லாம் பிடிச்சி பேசிகிட்டு இருக்கான்.
நீ மட்டும் வரல, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. பொறுக்கி.
ஏய் கையை விடு.
நீ நல்லவன் தான், நான் நம்பிட்டேன்.
என்ன?
இல்லை, நீ ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும்னு சொன்னேன்.
நான் உன்கிட்ட சர்டிஃபிகேட்ல ஒன்றும் கேட்கலையே.
டேய் பொறுக்கி, உன் பொறுக்கி தனத்தை என்கிட்ட மட்டும் காமிடானா ஊரில் இருக்க எல்லா பொண்ணுக்கிட்டையும் காமிக்கிறேன், என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற. அவ்வளோ நல்லவனா?
அதான் நான் அப்படியே அமைதியாக போயிருக்கணும். ஏதோ சவுண்ட் கேட்டுச்சுன்னு வந்தேன்ல, உன்னை அவன்கிட்ட விட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிருக்கணும். அப்போ தெரிஞ்சிருக்கும். ஏய்
என்னது?
வேண்டாம் மாலினி.
என்ன சொன்ன?
கையெடு.
என்ன சொன்னேன்னு சொல்லு.
மாலினி, ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருப்பேன். அப்புறம்
என்ன பண்ணுவ?
மாலினி போன திரும்பி வந்துட போகிறான். தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத. முத போய் தூங்கு, லேட் ஆயிடுச்சு.
என்ன சொன்ன? என்ன அவன்கிட்ட விட்டுட்டு போயிருக்கணுமா? ம், விட்டுட்டு போயிடுவியா?
காட், ஏன் இப்படி பண்ணுற? யாராவது பார்த்தா அவ்வளோதான். முத கையெடு, என்னை விட நான் போகிறேன்.
என்கிட்ட தொட்டு பேச ட்ரை பண்ணான், என் கையை பிடிக்கிறான். அவனா கையை முறிக்காம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க.
அவன் தான் உங்கள் அத்தை பையனாச்சு.
பல்ல காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? பல்லாருன்னு ஒன்று கொடுத்துருவேன்.
என்னடி வேணும் உனக்கு? ஏன்டி என்ன படுத்துற? சொன்னா கேளு, யாராவது வந்துடுவாங்க. முத கையெடு.
நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
ம் தெரியுமே, சாட்டர்டே.
போ, சாட்டர்டே வாம்ல. எங்களுக்கு தெரியாதோ நாளைக்கு சாட்டர்டேன்னு? மூஞ்சியும் ஆளையும் பாரு.
ஓய் ஹலோ,
என்ன?
டைம் என்ன?
ஏன் உனக்கு மணி பார்க்க தெரியாதா?
கேட்டதுக்கு பதில் சொல்ல.
ம், 12:01.
சரியா கேட்கல.
என்னடா வேணும் உனக்கு? 12 மணிக்கு மேலே ஆகுது. ஏன்?
Happy birthday.
பிறந்த நாள் உன்னாக்க நீ மறந்த நாள் நேரிட்டா வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவதி ஏத்துவே ஏத்துவே உன் காத்துக்குள்ளே ரகசியமா பார்த்துவே.
Hello,
ம்,
happy birthday.
thank you.
Hello,
ஆ
என்ன? போ, போய் தூங்கு.
கமல்.
ஹலோ, பர்த்டேனால விஷ் பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் நினச்சிக்காத. போ, போய் தூங்கு.
அப்புறம்?
என்ன?
டே பொறுக்கி, I love யூடா.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? பர்த்டே எதுமா என்கிட்ட திட்டு வாங்காத. போ, போய் படு. காலைல சீக்கிரம் எழுந்திருக்கணும்ல.
தூங்குறதா? நீ வேற. எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு. ஃபஸ்ட்டு விசை சார் கிட்ட இருந்து தான். இதை நினச்சி நினச்சி எனக்கு தூக்கமே வராது போ.
என்னமோ பண்ணு, நான் கிளம்புறேன்.
டே பொறுக்கி.
என்ன எப்போ பொறுக்கி பொறுக்கின்ற? அடி வாங்குவேன்.
நீ பொறுக்கிதான் இல்லைன்னு சொல்ல பார்ப்போம். பொறுக்கி.
போடி.
கே கமல், சரியான ஆள் தான்டா நீ. சாட்டர்டேன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you பொறுக்கி. ஐயோ, ஃபஸ்ட்டு விஷே எனக்கு சார்கிட்ட இருந்தா சரிதான் போ. நாளைக்கு பர்த்டே பார்ட்டியில் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்னன்னு நாளைக்கு சொல்கிறேன். பொறுக்கி, குட் நைட், பாய்.